Myv3ல புதுசாக இணைஞ்சிற நண்பர்கள் எப்படி வித்ட்ரா பண்ண போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது வித்ட்ரா பண்ணுறது எப்படின்னு சொல்லி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் சைடு இருக்கிற இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் அப்படியே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணால் வேலட்னு இருக்கும். அந்த வேலட்னு ஆப்ஷனுக்கு போனீங்கன்னா ஆட்ஸ் வேலட், ஆட்ஸ் வேலெட்டுக்கு போனால் அந்த ப்ளஸ் இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், ப்ளீஸ் சப்மிட் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம்னு சொல்லிட்டு. அதை எப்படி ஃபில் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதை ஓகே கொடுத்தீங்கன்னா ஓப்பன் பேஜுக்கு டேஷ்போர்டுக்கு வந்துடும். அப்படியே நீங்கள் திருப்பி என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ரைட் சைடு இருக்கிற 3 டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் 5வது ஆப்ஷன் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம்னு போடுங்க. அதில் போட்ட உடனே பார்த்தீங்கன்னா உங்களோட UserName கேட்கும். அங்கே UserName கொடுங்க. அந்த கிளிக் பண்ண உங்களுடைய நேம் ஷோ ஆகும். அதை அப்படியே கொடுங்க. அதை அப்படியே பாருங்கள். இங்கே தான் நீங்கள் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸை நீங்கள் ஃபில் பண்ணணும். அப்புறம் நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணணும். மறக்காமல் பார்த்தீங்கன்னா MOBILE NUMBER நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வந்துடும். ஓடிபி பார்த்தீங்கன்னா 30 செகண்டில் எக்ஸ்பிரி ஆகிடும். நீங்கள் உங்கள் gender, date of birth, address, landmark, pin code, அப்புறம் பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் ஃபில் பண்ணிவிட்டு கடைசியாக சப்மிட் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா ஓடிபி உங்களுக்கு எக்ஸ்பைரி ஆகிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னாக்கா MOBILE NUMBER பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணாதீங்க. ஜெண்டர் ஃபில் பண்ணுங்கள். நீங்கள் மேல்னால் மேல் போடுங்க, ஃபீமேல்னால் ஃபீமேல் போடுங்க. உங்களுடைய Date of birth போடுங்க, அட்ரஸ் போடுங்க, லேண்ட்மார்க் போடுங்க, பின்கோடு போடுங்க, STATE, டிஸ்ட்ரிக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பேங்க் டீட்டெயில்ஸ் வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பேங்க் இதில் வச்சுக்கிறீங்களோ அந்த பேங்க் இதில் கொடுங்க. எக்ஸாம்பிளுக்கு தமிழ்நாடு மெர்ச்சன்டைல் பேங்க் கொடுங்க, பிரான்ச் கொடுங்க. உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக போடுங்க, IFSC கோடு கரெக்டாக போடுங்க. நீங்கள் அக்கௌண்ட் நம்பர் IFSC கோடில் பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிட்டீங்கன்னா அதில் மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் மாற்ற முடியாது. 300 பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபைன் கட்டி தான் மாற்ற முடியும். நம்ம நேரத்துக்கு வேஸ்ட்டாக 300 பே பண்ணணும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் பே இது அப்ளை பண்ண சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னாக்கா நீங்கள் 360 பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது எல்லாத்தையும் கரெக்டாக நீங்கள் போட்டுட்டீங்களா, செக் பண்ணிட்டீங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் MOBILE NUMBER போடுங்க, வாட்ஸ்அப் நம்பர் போடுங்க. இதெல்லாம் போட்டுட்டு உங்களுக்கு ஓடிபி வரும். ஓடிபி என்ட்ரு பண்ணிட்டு இதை கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் Myv3adsல் ஃபார்ம் ஃபில் பண்ணணும்.